சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேங்க.
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுறாருமா.
ஆமாங்க.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார், குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை. இந்த செக்ஸில் தான் பிரச்சனை.
என்ன செக்ஸ்ல பிரச்சனை?
அவங்களுக்கு ஈடு கொடுக்க முடியலன்னு சந்தேகப்படுறாங்க.
அவங்க கூட உங்களால ஈடு கொடுக்க முடியலையா?
ஆமாங்க சார்.
ஏன்?
ஏன்னா முடியலையே. ஏன்னா
இல்லைங்க, அவங்களால உங்களால முடியலையா, அவங்களால முடியலையா?
என்னால் முடியலைங்க சார்.
ஓ, அவங்க ரெடியா இருக்காங்க.
ஆமாம் சார். நம்ம சுகர் மாத்திரை போட்டுட்டு இருக்கோம்.
ஓ, சர்க்கரை இருக்கா?
ஆமாங்க சார்.
உங்க வயசு?
40 வயசு சார்.
40.
40ங்க, 40.
எப்ப சர்க்கரையை கண்டுபிடிச்சீங்க?
3 வருஷம் ஆகுது சார். 1.5 வருஷம் ஆகுதுங்க சார்.
1.5 வருஷம் ஆகுதா?
ஆமாங்க.
சரி, நான் மாத்திரை போடுறீங்களா சர்க்கரைக்கு?
ஆமாங்க, கொலஸ்ட்ராலுக்கும் சர்க்கரைக்கும் மாத்திரை போட்டுருக்கேங்க.
உங்க வயசு என்ன, உங்க மனைவி வயசு என்ன ஆகுது?
அவங்க 37ங்க, எனக்கு 40ங்க.
எத்தனை பிள்ளைகள்?
2 குழந்தை இருக்குங்க சார்.
2ஆ?
ஆமாங்க சார். முன்னாடிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை.
எவ்வளவு நேரம் பண்றீங்க?
அவ்வளோதான் சார். 2 செகண்ட் 3 செகண்ட் அவ்வளோதான்.
செகண்ட் என்ன தெரியுமா? 1 2 3 முடிஞ்சு போச்சு.
ஆமாங்க.
அவ்வளோதானா?
ஆமாங்க.
எவ்வளோ சைஸ் இருக்கு உறுப்பு?
அவ்வளோதான், ஒரு இன்ச்சு இருக்குங்க சார்.
1 இன்ச்சா?
ஆமாங்க.
1 இன்ச்சா?
ஆமாங்க.
என்ன வேலை செய்றீங்க?
Electrician sir.
Electrician வேலை செய்றீங்க.
ஆமாங்க.
பொண்டாட்டியே ரொம்ப நேரம் செய்யணும், சந்தோஷமா வச்சுக்கணும், அதுக்கு தான் கால் பண்ணீங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க. அனு இருக்காங்க பக்கத்துல, பேசுறீங்களா?
யாருங்க?
எங்க ஆங்கர் அனு.
சார் அங்கதான் எதுக்கு சார் பேசணும்?
ஐயோ, பொன் சிரிப்பா சிரிக்கிறீங்க.
வேணாம் சார், சங்கடமா இருக்கு.
சரி, இப்போ உங்க உறுப்பு பெருசாகணும்.
ஆமாங்க சார்.
நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணணும்.
ஆமாங்க சார்.
உங்க மனைவி கூட ஈடு கொடுக்கணும்.
ஆமாங்க சார்.
அதுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும்.
ஆமாங்க சார்.
மருந்து கொடுத்துடலாமா?
ஆ சரிங்க சார்.
உங்களுடைய உறுப்பு பெருசாகிறதுக்கு என்கிட்ட ஆயில் இருக்கு.
சரிங்க சார்.
மனைவி போதும் போதும் என்னை விடு விடுன்னு சொல்ற அளவுக்கு கேப்சூல் இருக்கு.
சரிங்க சார்.
ஒரு நைட்டுக்கு 2 வாட்டி மனைவி சந்தோஷப்படுத்துவேன்.
சரிங்க சார்.
இந்த செகண்ட் கணக்குல, நிமிஷம் கணக்குல இது மாதிரிலாம் இல்லை. மினிமம் 20 நிமிஷம் சென்று தான் விந்து வெளியே வரும்.
சரிங்க சார்.
மனைவியே ஆச்சரியப்படும், காலையிலே வீந்துடும், நீ தாண்டா தெய்வம்னும்.
சரிங்க சார்.
அது மாதிரி உருவாக்குறதுக்கு தான் மருந்து வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
புரியுது? அனுப்பட்டுமா?
சரிங்க சார்.
உங்க அட்ரஸ் இந்த வாட்ஸ்அப்ல போட்டு விடுங்க.
சார் வாட்ஸ்அப்பு இந்த செல்லில் இல்லைங்க சார். நான் போட்டு வரேன் சார். Amount sir?
முதல்ல வந்து வாட்ஸ்அப்ல அட்ரஸ் அனுப்புங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கு எவ்வளோ மெடிசன் கொடுக்கணும், எவ்வளோ ட்ரீட்மெண்ட், எத்தனை நாள் டோஸ்ன்றதுலாம் உங்க லைனில் நான் வரேன்.
சரி, ஓகேங்க சார்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் திண்டுக்கல் அட்ரஸ் போட்டு விடுங்க.
ஆ சரி, ஓகே சார்.
மனைவி கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் நான் கொடுக்குறேன்.
ஆ சரிங்க sir.
Okay.
Okay sir.
Thank you, thank you.
Oh thank you sir, thank you.
இப்போ நேருக்கு கால் பண்ணாரு.
அவருக்கு என்ன சொன்னார்? மெயினாக சொன்னார் சொல்லுங்கள்.
அவருக்கு சுகர் இருக்கு, அணுக்கள் இருக்கிறதுனால.
சுகர் இருக்குது, டயாபெட்டிக் இருக்குது, அதால் என்னால் உறுப்பு எழுச்சி பெறலை அப்படின்னு சொல்கிறாரு. உண்மை. லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இந்த சர்க்கரையினால தான் இப்போ பாதிக்கப்படுறாங்க. ஆண்மை குறைவு வர்றதுக்கு காரணம் சர்க்கரை ஒரு காரணமாக இருக்கலாம்.
சுகர் இருந்தா கண்டிப்பா வந்து சர்க்கரை நோய் வரும்.
ஆமாம்மா, சர்க்கரை இருந்தால் என்ன ஆகுதுன்னா அடிக்கடி யூரின் போது சர்க்கரைக்கு மாத்திரை சாப்பிட்றோம்ல, அது எஃபெக்ட்டு. டைம் சாப்பிட முடியல, அதாவது அந்த
அந்த சர்க்கரை நோய்க்கு இயற்கையா, அதாவது நம்ம மெடிசின்ஸ்ல ஏதாவது
இருக்கு டயட்டை மெயின்டைன் பண்ண சொல்லிடுவாங்க. இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, ஸ்வீட் சாப்பிடாத, அதை சாப்பிடாதுன்னுவாங்க. சர்க்கரை வந்தோடனே கை எடுத்துருவாங்களோ கால் எடுத்துருவாங்களோன்னு அடிப்பட்ட காயமாக ஆறாதுன்றல பயந்துங்கன்னு அதெல்லாம் வேறு கண்ட்ரோலுக்கு வந்துடுறாங்க. கண்டதை சாப்பிட முடியல, நான்வெஜ்ஜே அதிகம் எடுத்துக்கூடாது சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு லிமிட் பண்ணிவிடுவாங்க. அப்படின்போது அது எனர்ஜி போயிடும்.
Okay okay.
Energy போனான்னா ஆகும், ஆண்மையும் போயிடும்.
எனர்ஜி போனா எல்லாமே போயிடும்.
ஆமாம், இன்சுலின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இன்சுலின் பற்றாக்குறைன்னா எல்லாமே
இன்சுலின் இன்ஜெக்ஷன் மூலியமா எடுத்துக்கிறாங்க சார், அதனால
அதுவும் தேவையான அளவு எடுத்துக்குவாங்க. அது ஒரு கண்ட்ரோல் வேலை செய்ய, அப்புறம் டவுன் ஆனோன்னு மறுபடியும் ஏற்றிக்குவாங்க. அதுவும் இதுதான். அதாவது இயற்கையை விட இயற்கை பெஸ்ட்டா செயற்கை பெஸ்ட்டா?
வந்து கண்டிப்பா சுகர் இருந்தா இயற்கை தான் சார்.
இயற்கை தான் பெஸ்ட்டு. செயற்கையெல்லாம் வந்து அது இன்சுலின்லாம் அந்த அளவுக்கு கொண்டு வராது உடம்ப.
ஸோ கண்டிப்பா வந்து நமக்கு ஒரு சுகர் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு செக்ஷுவல் லைஃப்லயும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு.
கட்டாயம் வரும்.
சரி சார், நம்ம நிகழ்ச்சியில அடுத்த காலர் வராங்க, அவங்களோட கேட்கலாம்.
அதுவும்
ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
வணக்கம். யார் எங்க இருந்து பேசுறீங்க?
நான் காயத்ரி பேசுறேன் மேம். சென்னையிலேருந்து தான் பேசுறேன்.
சொல்லுங்க காயத்ரி மேம், உங்களுக்கு என்ன டவுட்னு தெரிஞ்சுக்கலாமா?
Okay ma'am. எனக்கு லேட் மேரேஜ் தான் ஆச்சு.
லேட் மேரேஜ்னா உங்களுக்கு வயசு என்ன மேம் ஆகுது? மேடம் உங்களுக்கு வயசு என்ன ஆச்சுன்னு கேட்டோம்.
மேம் 36 ஆகுது மேம்.
36. எப்போ மேரேஜ் ஆகி எவ்வளவு வருஷம் ஆச்சு?
6 இயர்ஸ் பிஃபோர் ஆச்சு மேம். ஹஸ்பண்டுக்கு வந்து 42 ஆகுது.
ஓ ஓகே மேம், ரொம்ப ஏஜ் டிஃபரன்ஸ்ல மேரேஜ் ஆயிடுச்சு. குழந்தைங்க இருக்கா மேம்?
இல்ல மேம், இல்ல மேம். அதுதான் மேம் ப்ராப்ளம்.
குழந்தைங்க இல்லைங்கிறதான் ப்ராப்ளம். சரி மேம், நம்ம doctor கிட்ட கேள்வி கேட்கலாம். ஸோ வந்து காயத்ரி லைன்ல இருக்காங்க சார், பேசுங்க.
சொல்லுங்கம்மா காயத்ரி.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா.
சார் அதான் சார், ஹஸ்பண்டுக்கு 42 ஆகுது. எனக்கு 36 ஆகுது. லேட் மேரேஜ் தான். மேரேஜ் ஆகி 6 இயர்ஸ் ஆகுது. எனக்கு வந்து செக்ஸ்ல இன்ட்ரெஸ்டடா தான் இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இருக்க மாட்டேங்குது.
உங்களுக்கு இருக்குது, அவருக்கு இல்லை.
ஆமா சார்,
ஆமா சார், அவருக்கு இருக்க மாட்டேங்குது.
நானும் நான் 42 ஆனா 42 ஆனா செக்ஸ் இருக்கக்கூடாதா?
42. இல்ல சார்.
60லும் ஆண்மை பழமொழியே இருக்குது. 60 வயசு கிழவனும் நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. இவங்க புருஷனுக்கு 42 வயசு, அணுக்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
என்ன
ஆ சார்.
அப்ப அணுக்கள் இல்லைன்னு உன் பேர் என்னம்மா?
சார். என் பேர் காயத்ரி சார்.
காயத்ரி, உங்க வீட்டுக்காருக்கு அணுக்கள் குறைவுன்னு சொல்லிட்டாங்களா?
அதுதான் சார் தெரியல. இன்னும் டெஸ்ட் எதுவும் பண்ணல. ஆனா அவரு எப்பவுமே அவரு ஐடில தான் சார் ஒர்க் பண்றாரு.
கூப்பிட்டா கூப்பிட்டா
கூப்பிட்டா வரமாட்றாங்க. அவாய்ட் பண்றாங்க ஒர்க் இருக்கு.
எங்க கூப்பிட்டா வர மாட்டேன்றாரு? ஹாஸ்பிட்டலுக்கா இல்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கா?
சந்தோஷமா இருக்குதா சார்?
சந்தோஷமா இருக்கு கூட வரமாட்டேன்றாரு.
ஆ.
அதானே?
ஆமா சார்.
அனு ஹாஸ்பிட்டல் கூட வரமாட்டேன்னு சொல்ற மாதிரி கேட்டுச்சான். அப்படியா?
சரி ஹாஸ்பிட்டலுக்கு வரலையே.
இல்ல சார். இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூப்பிடல. அவங்க ஆக்சுவலி நான் எனக்கு செக் கூப்பிட்டாலுமே வரமாட்றாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வருவாங்களா என்னன்னு தெரியலையே சார்.
நீங்க என்ன பண்ணணும், என்னுடைய ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா?
சொல்லுங்க சார். ஆ பார்த்துட்டேன் சார். அதுதான் சார் உங்களுக்கு கால் பண்ணேன்.
பழனி சார்கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு வந்துருங்க. உங்க கூட டெய்லி சந்தோஷமா இருக்க வைக்கிறேன் நான்.
Okay sir.
நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நம்ம புருஷனா இவரு நான் டெய்லி தொந்தரவு பண்றாருன்னு சொல்ற அளவுக்கு அவர் உருவாக்கிடுவேன்.
Okay sir.
ஆண்மையே இல்லாத ஆண்கள், மனைவியை நேசிக்காத ஆண்கள், மனைவி கிட்ட போறதுக்கே பயமாகிற ஆண்கள், இது மாதிரி உள்ள ஆண்கள்லாம் இப்ப குடும்பத்தோட குழந்தையோட சந்தோஷமா இருக்காங்கன்னா அது எங்களுடைய மருத்துவம் தான்.
Okay sir. உங்க ப்ரோகிராம்லாம் பார்த்தேன் சார். நல்லாருக்கு. அதுல கமெண்ட்ஸுமே வந்து நல்லா பாசிட்டிவா தான் வந்திருக்கு. அதுதான் சார் கால் பண்ணேன் நம்பர் எடுத்து.
அதுதான், ஒண்ணுமே இல்லை. அவருக்கு ஆண்மையை தூண்டுறதுக்கு, உங்க கூட டெய்லி சந்தோஷமா இருக்கிறதுக்கு, உங்களுக்கு ஒரு குழந்தைய உருவாக்குறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் என்கிட்ட இருக்கு.
இல்ல சார்.
அணுக்கள் குறைவா இருக்குங்க.
அது எனக்கு என்ன டவுட்னா, இப்போ எனக்கு 36 ஆயிடுச்சு. அவருக்கு 42 ஆயிடுச்சு இல்ல சார். இப்போ அவங்களுக்கு செக்ஸ்லயும் இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஸோ குழந்தை இனிமே இருக்குமா? இருக்காதா? அப்படின்னு டவுட்டும் இருக்கு சார். இப்போ சப்போஸ் உங்கள மீட் பண்ணணும்னா எப்படி சார் நாங்க ஹாஸ்பிட்டலுக்கே வரணுமா?
உங்களுக்கு உங்களுக்கு
இல்ல சார் எப்படி ஃபோன்லயே கன்சல்டேஷன்?
இல்லம்மா, உங்களுக்கு பெண்மை குறைபாடு இல்லைன்னு நான் போன்லயே தெரிஞ்சுக்கினேன்.
சொல்லுங்க சார்.
நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க.
ஆமா சார்.
அதாவது உங்களுக்கு பெண்மை குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க குழந்தை பெற்றுக்க தகுதியானவங்க.
Okay sir.
பெண்கள் அப்படின்னாவே எனக்கு பிடித்தது மகாலட்சுமின்னு சொல்லுவேன் நான். என்ன சொல்லுவேன்?
Mahalakshmi.
Mahalakshmi தெய்வம் நான் சொல்றாள். எனக்கு பெண்கள்லாம் வந்து தெய்வமா மதிக்கிறவங்க நாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்பெல்லாம் வந்து நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. குழந்தை சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பெண்களுக்கு தான் இருக்கு தவிர மற்ற பெண்கள் எல்லாமே ஒரு நல்லா இருக்காங்க. ஆண்களை கண்டா எனக்கு உண்மையாலுமே ரொம்ப வெறுப்பு உண்டாகுது. ஏன்னா ஆண்கள் வந்து தகுதியான ஆண்களாவே இருக்க மாட்டேன்றாங்க. நிறைய ஆண்கள் பொய் சொல்லி திருமணம் பண்ணிடுறாங்க. கல்யாணத்துக்கு முன்னே அவங்களுக்கு பிரச்சனைன்னு தெரியும். நம்மளால மனைவியை சந்தோஷப்படுத்த முடியாது, நம்ம மனைவி கிட்ட சேர்ந்தா உடனே வந்துடும், மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியாது தெரிஞ்சே திருமணம் செய்து மனைவியை பெண்ணுடைய வாழ்க்கை வீணாக்கிறாங்க. அதான் எனக்கு அவங்களை கண்டா பிடிக்கிறது இல்லை.
கையெடுத்து கூட கும்பிட்டேன். தம்பிகள்லாம் தப்பு பண்ணாதீங்கடா, தயவு செய்து ஒரு பெண் வாழ்க்கை வீணாக்காதீங்கடா, உங்களை நம்பி வர பெண், அந்த பெண் நல்லா இருக்கணும், அந்த பெண் ஒரு கணவனோட சேரும்போது சந்தோஷமா ஏங்கி போகணும். நான் எவ்வளோ முறை சொல்லிட்டேன், கேட்க மாட்டேன்றாங்க. அதுல உங்க கணவரும் ஒரு ஆள். 46 வயசுலாம் வயசு கிடையாது, 60 வயசுல ஆண்மை இருக்குன்னு பழமொழி இருக்கு. ஒரு முறை பண்ணலாம், 2 முறை பண்ணலாம், டெய்லியும் பண்ணலாம், அது கூட தேவையில்லை. வாரம் ஒரு நாள் 2 நாள் பண்ணா கூட போதும்னு நினைக்கிற பெண்களா இருக்காங்க.
சார் நானும் அதான் சார்.
அதுக்கும் டைம்.
எனக்கு வீக்லி ஒன்ஸ் எனக்கு ஹேப்பியா இருந்தா கூட ஓகே சார். அது கூட வரமாட்டேன் சார். பிஸியா இருக்கேன். ஒர்க் டென்ஷன், பிரஷர் அப்படிதான்.
எவ்வளோ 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 ஃபீலிங்கா, எவ்வளோ கஷ்டமா சொல்றீங்க. இந்த ஆம்பளைங்க இப்படி தான் நியாயமா? எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அந்த பெண்ணுடைய மனநிலை வந்து அந்தந்த பெண்ணுக்கு தான் தெரியும். ஏக்கம், புருஷன் ஏக்கம், புள்ள ஏக்கம், ரெண்டுமே உனக்கு இருக்கு. ஆனா உங்க வீட்டுக்காருக்கு பொய் சொல்லி ஏமாத்தி ஆண்மை இல்லாம கல்யாணம் பண்ணிட்டாரு. சரி, கவலைப்படாதீங்கம்மா காயத்ரி. உங்க வீட்டுக்காருக்கு நல்லா அருமையான மருந்து கொடுத்து அவருடைய உறுப்பை பெருசாக்கி ஆண்மையை அதிகமாக்கி நீண்ட நேரம் உங்களோட சந்தோஷமா இருக்க வச்சு உனக்குன்னு ஒரு பேர் சொல்ல பிள்ளைய உருவாக்கி தரேன்.
Okay okay sir.
ஓகேவா?
Thank you sir. Thank you sir.
உங்க வீட்டுக்காரர்கிட்டக்குன்னு இங்க கீழே என்னுடைய நம்பர் போகுது பாருங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இங்க வாங்க, நான் உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்குறேன்.
ம். ஆ okay okay sir.
Okay?
Okay sir. Thank you so much sir.
உங்க பிள்ளையோட உங்க புருஷனோட சந்தோஷமா இருப்பீங்க, நான் கேரண்டி. ஓகே,
சார் கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப உங்கள எப்பயுமே மறக்க மாட்டேன் சார் நான்.
thank you அம்மா, thank you, thank you.
Thank you sir. Thank you so much sir.
So கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே வந்து ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய சார், எனக்கு ஒரு டவுட், 36 வயசுக்கு மேல அவங்களால வந்து பிரெக்னன்சி இது பண்ண முடியுமா சார்?
மெனோபாஸ் வரைக்கும் குழந்தை பெற்றுக்கலாம்.
வாய்ப்பு இருக்கா சார்? எதுவும் ப்ராப்ளம்ஸ்லாம் வராது?
நான் சொல்றது வந்து மெனோபாஸ் ஸ்டேஜிலே குழந்தை பெற்றுக்கலாம். 40, 42, 43 மாதவிடாய் வந்தால் அவங்க இனப்பெருக்கத்துக்கு தகுதியானவங்க.
Okay sir.
பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை இப்போ பெரும்பாலும் இல்லை.
இல்ல நிறைய பேர், நிறைய நான் வந்து இடையில பார்த்ததுலலாம் ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, 35 வயசுக்கு மேலாம் ஒரு குழந்தைய வந்து ஆரோக்கியமா பெற்றுக்க முடியாது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்.
35 வயசு மேலே பிறக்கிற குழந்தை சந்தோஷமா நல்லா இருக்கிறாங்க.
ஸோ வந்து நம்ம நிகழ்ச்சியில வந்து 2 காலர்ஸ் பார்த்தோம். ஸோ
பாருங்க, அதாவது ஒரு ஆண்கள் ரொம்ப வருத்தப்படுறாரு, ஆமாம், பண்ண முடியலையே, திருப்திப்படுத்த முடியலையேன்னு அவருக்கு அவர் வேதனை.
பொண்டாட்டியை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல, சுகர் வந்துருச்சு,
ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் ஃபோன் பண்ணி எனக்கு குழந்தை இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் நான் கூப்பிட்டா வரமாட்டேன்றாரு, அவங்க வேதனை.
என் ஹஸ்பண்ட் சாட்டிஸ்ஃபை பண்ண.
பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து எவ்வளோ பெண்களும் எவ்வளோ ஆண்களும் இந்த செக்ஸால் பாதிக்கப்பட்டு மன விரக்தியில், மன உளைச்சலில், மன கஷ்டத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. பாவமாக இருக்குது, கேட்கும் போதும் பாவமாக இருக்குது, கமெண்டில் நிறைய விஷயங்கள் சொல்லும் போதும் பாவமாக இருக்குது. அதால் தயவுசெய்து எல்லாருக்கிட்டையும் ஆண்கள் தான் இருக்குது இந்த பிரச்சனை எல்லாம். அதுலேயும் ஆண்கள் தான் பிரச்சனை, இதுலேயும் ஆண்கள் தான் பிரச்சனை.
ஆமா சார்.
ஆண்களே ஒரு பிரச்சனை தான், ஆண்களே ஒரு பிரச்சனை தான். ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன், முழு மனிதன் இல்லை. அதால் தயவு செய்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஒரு பெண் வாழ்க்கையை வீணாக்காதீங்க. உங்களால் நல்லா என்ஜாய் பண்ண முடியும்னா கல்யாணம் பண்ணு. சரி, கல்யாணம் பண்ணிட்ட பண்ண முடியலையா, எங்களை மாதிரி மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்று பொண்டாட்டி சந்தோஷமாக வச்சுக்கோ. தயவுசெய்து இந்த பெண் பேசும்போதே பாருங்கள் எவ்வளோ ஃபீலிங்காக பேசுகிறாங்க. வாய் விட்டு கூப்பிட்றாங்க வாங்க படுக்கலான்னு, முடியாது அப்படின்றான் அந்த ஆள். அப்படின்னா அந்த பொண்ணுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணணும். அதனால் தயவுசெய்து இது ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலேயாவது உங்கள் மனைவியை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும், ஒரு குழந்தை பிறக்க தகுதியாக இருக்கணும்னு நினச்சி என்னுடைய ஆலோசனை பண்ணுங்கள், சிகிச்சை பெறுங்க. கண்டிப்பாக நான் கேப்சூல் வச்சுருக்கேன், லேகியம் வச்சுருக்கேன். ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பர்மனெண்ட்டாக செக்ஸ் லைஃப் நல்லா சரியாயிடும். அது மாதிரி நான் பண்ணித்தரேன்.
ஸோ நம்மளோட Arunachaleswara herbal care private limited பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பிரான்ச் இருக்கு.
Thank you.
தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக பிரான்ச் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம நிறைய கண்ட்ரீஸ்லையும் பிரான்ச்சஸ்லாம் இருக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் வருது, ஸோ இதுக்கு உங்களுக்கு சொல்யூஷன் வேணும்னா ஒன்றுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நியர்பை இருந்துச்சு அப்படின்னா உங்களோட அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்டு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸை வந்து உங்களுக்கு கொரியர் மூலயமா அனுப்பி வைக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து நான் வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கேன், என்னால வந்து ப்ராப்பரா வந்து டாக்டரை வந்து மீட் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பா கொரியர் மூலியமா உங்களுக்கான மெடிசன்ஸ்லாம் அனுப்பி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள நம்பர் 7200872006க்கு கால் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கான மெடிசன்ஸ் உங்களுக்கு வீடுக்கு வந்துடும். ஸோ இல்ல நான் வந்து என்னால வந்து டாக்டரை நேராவே மீட் பண்ணணும், எனக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னா கண்டிப்பா doctor நேர்ல வந்து மீட் பண்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா டாக்டரை கண்டிப்பா வந்து மீட் பண்ணுங்க. மீண்டும் சொல்றேன், 7200872006 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான எல்லா சொல்யூஷனும் இங்கேயே கிடைக்கும். ஸோ கமெண்ட் பாக்ஸ்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் கேட்டு doctor கிட்ட வந்து கண்டிப்பா ஆன்சர் வாங்கி தரேன். ஏன்னா நிறைய பேரால வந்து கால் பண்ணி பேசுறது தைரியம் கிடையாது. நிறைய பெண்கள் வந்து பயப்படுறாங்க, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல உங்க பேர் கூட மென்ஷன் பண்ண வேணாம், நீங்க கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. நாங்க அதுக்கான பதிலா கேட்டு சொல்றதுக்கு ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி செக்ஷுவல் ப்ராப்ளம்னால பாதிக்கப்பட்ட உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா இந்த ரீல்ஸையோ இல்ல இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அது மூலியமா வந்து அவங்களும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதே மாதிரி அடுத்த கேள்வியோட நம்ம doctor சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லவ்லி ஆங்கர் மற்றும் மருத்துவர் பழனி ஐயா. நன்றி, வணக்கம்.